அனைவருக்கும் வணக்கம். அஹ் தயாரிப்பாளர் வெற்றி அவர்கள் வந்து சிங்சாங் என்ற படத்தை வந்து தயாரிச்சிருக்காரு. அது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து கல்வி சம்மந்தப்பட்டது. அதை நீங்கள் எல்லாம் வெற்றிகரமாக அமையணும்னு வேண்டிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இது வந்து வெற்றிகரமாக முடிஞ்சு வந்துற வர வருமானம் பார்த்தீங்கன்னா எல்லா ஏழை எளிய மக்களுக்கான அந்த குழந்தைங்களுக்கு கல்வி கடனுக்காக கொடுத்து வருகிறோம். அதே மாதிரி இதுவும் மிகப்பெரிய வெற்றிகரமாக அமையும் என்று உங்களிடம் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஏழை பிள்ளைகளுக்காகவே நீங்கள் இந்த எடுத்த முயற்சி வெற்றி பெறணும். அனைவரும் தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் குடும்பத்தோடு போயிட்டு அந்த படத்தை பார்க்கணும். யாரோ எடுத்தாங்க யாரோ செஞ்சாங்கன்னு நினைக்காதீங்க. தயவுசெய்து தமிழ்நாட்டு மக்களே, நீங்கள் ஆதரிச்சாதான் இந்த படம் வெற்றி அடையும். திரும்பவும் சொல்கிறேன், நான் ஆந்திராவிலேருந்து பேசுகிறேன். எனக்கு தமிழ்நாடுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் பிள்ளைங்கள்லாம் தமிழ்நாட்டில் தான் படித்தாங்க. அந்த தமிழ்நாட்டில் படிக்கும்போது, ஹாஸ்டலில் படிக்கும்போது அதனுடைய வருத்தம், அதனுடைய கஷ்டம் எனக்கு தெரியும். ஆந்திராவிலேருந்து பெட்டியை தூக்கின்னு ராயபுரத்துக்கும் central Saint Paul's Christian C S I கல்லூரியில் தான், சிஎஸ்ஐ ஹாஸ்டல் தான் என் பசங்களை படிக்க வச்சேன். அதனுடைய கஷ்டம், அதனுடைய அதனுடைய துயரம் நான் அனுபவிச்சனால சொல்கிறேன். இந்த மாதிரி ஸ்லா இந்த மாதிரிலாம் எங்களுக்கு யாரும் எங்களுக்கு உதவி பண்ணல. நமது வெற்றி ஐயா இந்த உதவி பண்ணுறதுக்காக அவருக்கு கோடான கோடி நன்றி.
என் பேர் பிரியங்கா, ஒட்டன்கரணை வில்லேஜ்லேருந்து பேசுகிறேன். டைரக்டர் வெற்றி சார் எடுத்த படம் மேலே மேலே உயர வாழ்த்துக்கள். கல்விக்காக ஏழை மக்களுக்கு பணம் கொடுத்து உதவுகிறார். அதனால சிங்சாங் படம் மேலே மேலே உயர என் வாழ்த்துக்கள். Thank you.
Sing song movie வரப்போகிற மே மாதம் ரிலீஸ் ஆக போகுது. அதோட இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் வெற்றி சார் என்ன சொல்கிறார் என்றால், சிங்சாங் மூவி அனைத்து வெற்றி தொகையுமே பள்ளிக்காக, அதாவது கல்லூரி பள்ளி மாணவர்கள் ஃபீஸ் கட்ட முடியாமல் இருக்கிற பசங்க அண்டு சேர்ந்துட்டு காசு கட்ட முடியாமல் கூட வந்திருப்பாங்க. அந்த மாதிரி பசங்க, டிஸ்கண்டினியூ பண்ண பசங்க எல்லாருக்குமே அந்த தொகை போய் சேரணும்னு சொல்லிட்டு நல்ல நோக்கத்தோடு அவர் சொல்கிறார். நம்ம அந்த படத்தெல்லாம் நம்ம ஆதரவிச்சு நம்ம படத்தெல்லாம் வெற்றி பெற வைக்கணும்.
வணக்கம், என்னோட பேர் சுதா. டைரக்டர் வெற்றி சார் வந்து சிங்சாங்கன்ற படம் எடுக்கிறாரு. அந்த படத்தில் வர வருமானம் அனைத்தும் இல்லாதப்பட்ட குழந்தைங்களுக்கு எஜுகேஷனுக்காக கொடுக்குறாங்க. அந்த படம் வெற்றி பெற வாழ்த்துறோம். எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் அந்த பணம் போய் சேரணும்னும் எல்லா குழந்தைங்களுக்கும் உதவி கிடைக்கணுன்றதுக்காக அஹ், வெற்றி சாருக்கு நாங்கள் thanks.
வந்து கல்விக்காக எடுத்தப்பட்ட படம்னு சொல்கிறாங்க. அதே டைமில் இந்த படத்தை வந்து ஏழை மாணவர்களுக்காக இந்த இந்த வருமான வருமானத்தை அதிகமாக லாபத்தை வந்து ஏழை மாணவர்களுக்காக செலவிடணும்னு சொல்லியிருக்காங்க. ஏ- ஏழை முடியாத மாணவர்கள்லாம் வந்து இந்த கல்விக்கு செலவுக்காக நீங்கள் நல்லா படித்து டுவெல்த்து காலேஜெலாம் படித்து பெரிய வெற்றி பெறணும். இந்த படத்தை தேட்டரில் வந்து பாருங்கள். சிறப்பான படம், நல்லா சிரிப்பாக இருக்கும். அத்தனை பேர் குடும்பத்தில் வந்து பார்க்கலாம்.
சிங்சாங்கன்ற மூவியை மறக்காமல் எல்லாரும் போய் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும்.
முக்கியமாக நம்ம பணமாட்ட யூடியூப் சேனல்லேருந்து ஒரு மூணு பேர் அது நடிக்கிறாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மறக்காமல் வந்தோடனே எல்லாம் போய் தேட்டரில் பாருங்கள். இந்த படத்தில் வர வருமானத்தை கல்விக்காக பயன்படுத்த போகிறாங்க.
மக்களே அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கந்தசாமி, உங்களுக்கே தெரியும். நான் பணமட்ட சேனலில் நடிக்கிறேன். இது மாதிரி ஒரு படத்தில் நடிக்கிறேன், சிங்சாங் என்ற படத்தில் நடிக்கிறேன். காமெடியாக இருக்கும், எல்லாரும் குடும்பத்தோட வந்து பாருங்க. முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த படத்தை கல்விக்காக எடுத்திருக்காங்க. இந்த வர லாபத்தை அந்த கல்விக்காகவே அதை பயன்படுத்த போகிறாங்க. அதனால எல்லாரும் வந்து பாருங்க, நீங்களும் பயன்படுங்க.